உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து விழாவின் முதல் நாள் நிகழ்வாக மாலை மீனாட்சி அம்மன் சிம்ம வாகனத்திலும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை அம்மன் கற்பக விருஷ வாகனத்திலும் மாசி வீதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். சுவாமியும் அம்மனும் வீதி உலா வந்தபோது மாசி வீதி முழுவதிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் நின்று அம்மனையும் சுவாமியையும் தரிசனம் செய்தனர். சுவாமி அம்மன் வீதி உலாவின் போது சுவாமியின் முன்பாக ஏராளமான சிறுமிகள் மீனாட்சி அம்மன் வேடம் அணிந்தும், சிறுவர்கள் முருகன், விநாயகர், சிவன் உள்ளிட்ட பல்வேறு கடவுள்களின் வேடங்களை அணிந்தும் பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக சென்றனர். காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான தங்கமாரியம்மன் ஆலயத்தில் கொடியேற்றம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. தொடர்ந்து மூன்றாம் நாள் தங்க மாரியம்மன் பலவண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக மூலவருக்கு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சகசரநாம அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் தங்க மாரியம்மன் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலாவும் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா மே ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா சரபோஜி ராஜபுரம் மேலத்தெருவில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலய சித்திரை மாத பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு குடமுருட்டி ஆற்றங்கரையிலிருந்து பக்தர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டு பால்குடம் எடுத்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வரசித்தி விநாயகருக்கு மஞ்சள், பால் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் ஏற்பாடுகளை சரபோஜி ராஜபுரம் மேலத்தெரு கிராமவாசிகள் நாட்டாமைகள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலய சித்திரை மாத கிருத்திகையை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மற்றும் ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வெள்ளி தேரில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தம்பதியராய் மலையை வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவில் ஆறாம் நாளை முன்னிட்டு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து பக்தர்களால் சீர்வரிசை மற்றும் தாம்பூல பொருட்கள் பக்தர்களால் ஊர்வலமாக ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட அர்ஜுன மகாராஜா மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உபகாரம் வலம் வந்து முத்து பல்லக்கில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆறாம் நாள் திருவிழா உபயதாரர்கள் செய்திருந்தனர். கும்பகோணத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் வளர்பிறையில் அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாவது திதியான அட்சய திருதி தினத்தில் கும்பகோணம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பதினான்கு வைணவ தலங்களிலிருந்து பதினான்கு தனித்தனி கருட வாகனங்களில் உற்சவர் பெருமாள் புறப்பட்டு பெரிய தெருவில் அமைக்கப்பெறும் பெரிய பந்தலின் கீழ் ஒரே சமயத்தில் பொதுமக்களுக்கு பதினான்கு பெருமாள்களும் நண்பகல் வரை சேவை சாதிப்பர். இப்படி பதினான்கு பெருமாள்களையும் ஒரே இடத்தில் கருட வாகனத்தில், அதுவும் அட்சய திருதி நாளில் தரிசனம் செய்வது மிகவும் விசேஷமானது. திதிகளில் சிறப்பானது அட்சய திருதி. இந்த திதியில் எந்த செயலை செய்தாலும் வெற்றி கிட்டும். இன்று செய்யும் செயல்கள் என்றென்றும் தொடரும். எட்டு வகை லட்சுமிகளையும் இல்லத்திற்கு வரவழைக்கும் நாள் என்பதும் வரலாறு. குசேலன் குபேரனானதும் இந்நாளில்தான். எனவே அட்சய திருதி தினத்தில் தங்கம், வீடு, மனை, துணிமணிகள் என எது வாங்கினாலும் அது இல்லத்தில் தங்கும் என்பது பொதுமக்களிடையே சமீப காலமாக அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக உள்ளது. இவ்வாண்டும் அட்சய திருதியையொட்டி பெரிய தெருவில் அமைக்கப்பட்டு விசேஷ பெரிய பந்தலின் கீழ் சாரங்கபாணி சுவாமி, சக்கரபாணி சுவாமி, ஆதிவராக பெருமாள், ராமசுவாமி, ராஜகோபால சுவாமி, அகோபில மடம் லட்சுமி நரசிம்ம பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள், கோட்டையூர் நவநீத கிருஷ்ணன், வேணுகோபால சுவாமி, பட்டாச்சாரியார் தெரு நவநீத கிருஷ்ணன், சோலைப்பன் தெரு ராமசாமி, மேலக்காவிரி வரதராஜ பெருமாள், பீர்மன் கோவில் வேதநாராயண பெருமாள், பீர்மன் கோவில் வரதராஜ பெருமாள் என பதினான்கு பெருமாள்களிலும் தனித்தனி கருட வாகனங்களில் ஒரு சேர ஒரே இடத்தில் மிகப்பெரிய பந்தலின் கீழ் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இவர்களுக்கு நேரெதிரே ஸ்ரீ ஆஞ்சநேயர் தனி பந்தலில் எழுந்தருளி எதிர் சேவை சாதித்தார். இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது ஆயிரக்கணக்கான பெண்கள், பெரியவர்கள், குழந்தைகள் என பல தரப்பினரும் ஆர்வமாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த அத்தியூர் ஊராட்சியில் உள்ள அமிர்தவல்லி சமேத அமிர்தலிங்கேஸ்வரர், மாரியம்மன், திரௌபதியம்மன் ஆகிய மூன்று கோவில்கள் புனரமைக்கப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று காலையில் சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை காலையில் விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, கணபதி ஹோமத்துடன் விழா துவங்கியது. மாலையில் கலச பூஜைகளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது.
நேற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் புனித நீர் எடுத்து வந்து சுவாமி சிலைகளுக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு சிறப்பு பூஜைகளும் மகா தீபாராதனையும் நூற்றி எட்டு வகை மூலிகை பொருட்கள் கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனையடுத்து இன்று காலையில் சித்தி விநாயகர் பூஜை, வருண பூஜையுடன் நூற்றி எட்டு வகை மூலிகை பொருட்களை கொண்டு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்களுடன் கலசங்கள் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மாரியம்மன், திரௌபதி அம்மன், அமிர்தவள்ளி சமேத அமிர்தலிங்கேஸ்வரர் கோவில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் அத்தியூர் கிராமத்தை சுற்றியுள்ள பல்வேறு ஊர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவிற்கான பூஜைகளை செல்லப்பிராட்டை லலிதா செல்வாம்பிகை கோவில் குரு ஈஸ்வரன் தலைமையிலான குருக்கள் செய்திருந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அனைத்து விழா குழுவினர், அனைத்து உபயதாரர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் ஆறுபாதி ஊராட்சி விளநகரில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான பெருந்தேவி தாயார் உடனாகிய வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு நடத்த முடிவு செய்து திருப்பணிகள் கடந்த ஓராண்டாக நடைபெற்று வந்தது. திருப்பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து குடமுழுக்கு நடந்தது. முன்னதாக குடமுழுக்கினை முன்னிட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வந்தன. ஐந்தாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பூர்ணாகதி மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு மங்கள வாத்தியம் மற்றும் சிவவாத்தியங்கள் முழங்க கோவிலை வலம் வந்து விமான கலசங்களை அடைந்தன. பட்டாச்சாரியார் விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நடத்தினர். இதில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், கிராம மக்கள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. செம்பனார் கோவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகவும் ஸ்வயமக்த கஷேத்திரங்களில் ஒன்றாகவும் அமைந்துள்ள திருவரமங்கை என்னும் வானமாமலை நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சுவாமி நம்மாழ்வாரால் பதினோரு பாக்களில் பாடல் பெற்றது. இத்தலத்தில் மட்டுமே சடாரியில் நம்மாழ்வாரின் உருவம் அமைந்துள்ளது. இத்தலத்திற்கு வானமாமலை, நாங்குநேரி, தோத்தாத்ரி, ஸ்ரீ வரமங்கை நகர் என்ற பல்வேறு பெயர்களும் உண்டு. இங்கு பெருமாளுக்கு தினந்தோறும் தைல அபிஷேகம் நடைபெறும். அந்த எண்ணெயை நாழி கிணற்றில் சேர்த்து வருகின்றனர். இந்த நாழி கிணற்றில் உள்ள எண்ணெயை நம்பிக்கையுடன் உண்டால் நோய் தீரும் என்பது நம்பிக்கை. பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த திருத்தலத்தில் ஆண்டு முழுவதும் உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றது. மிக சிறப்பாக கொண்டாடப்படும் சித்திரை பிரம்மோற்சவம் இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதற்காக நேற்று காலை மிருட்சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், மாலையில் சேனை முதல்வர் வீதி புறப்பாடு நடைபெற்றது. பிரம்மோற்சவ தொடக்க நாளான இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிப்பட்டமானது சக்கரத்தாழ்வார், சேனை முதல்வர் ஆகியோரோடு பல்லக்கில் எடுத்து வரப்பட்டு மாட வீதிகளில் வலம் வந்தது.
ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் கொடிமர மண்டபத்தில் அமைந்துள்ள விமான கலச பீடத்தில் எழுந்தருள கும்ப பூஜைகள் நடைபெற்றது. பகவத் பிரார்த்தனையுடன் ஜி எஸ் சுவாமிகள் அனுகிரகத்துடன் காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து பதினைந்து மணிக்குள் தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு தர்பை புல் கட்டி புது வஸ்திரம், மலர் மாலைகள் அணிவித்து கலச அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மகா கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. வானமாமலை ஜி எஸ் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. இன்றிலிருந்து பதினோரு தினங்கள் தினமும் மாலையில் சுவாமி தாயார் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெறும். ஐந்தாம் திருநாள் கருட சேவையும், ஏழாம் திருநாள் தங்க பல்லக்கும் கண்ணாடி சப்பரமும், பத்தாம் திருநாள் திருத்தேரும் சிறப்பாகும். விழா ஏற்பாடுகளை நாங்குநேரி ஸ்ரீ வானமாமலை ஜீயர் மடம் ஏற்பாடு செய்திருந்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு ஸ்ரீ சங்கர நாராயண சுவாமி சமேத அருள் தரும் கோமதி அம்பாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் பல்வேறு திருவிழாக்களில் சித்திரை மாதம் நடைபெறும் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகின்றது. பத்து நாட்கள் நடைபெறும் இத்திருவிழா நாளை காலை கொடியேற்றத்துடன் தொடங்க இருக்கிறது. இதனையொட்டி சங்கரன் கோவில் அருகே உள்ள பெருங்கோட்டூரில் கோமதி யானை பிடிமண் எடுக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதற்காக அதிகாலை நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருக்கோவிலில் இருந்து கோமதி யானை முன் செல்ல சுவாமி சந்திரசேகரர், கோமலா தேவி அம்பாள், உக்கிரபாண்டிய ராஜா ஆகியோர் சப்பரத்தில் எழுந்தருளி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெருங்கோட்டூர் சென்றனர். செல்லும் வழியில் களப்பாக்குளம் கிராமத்தில் உள்ள இளைப்பாறு மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பிற்பகலில் கோமதி யானை, சுவாமி அம்பாள் மற்றும் ராஜா பெருங்கோட்டூரை வந்தடைந்தனர். அங்கு திருக்கோட்டி ஐயனார் கோவில் முன்பு கோமதி யானை பிடிமண் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் பிடிமண்ணிற்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இம்மண்ணில் திருக்கோவிலில் அங்குரார்ப்பணம், மிருட்சங்கிரகணம் போன்றவைகள் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து இரவில் சுவாமி அம்பாள் வீதி உலா செல்லும் பகுதிகளை தடம் பார்த்து செப்பனிட்டு உழவார பணி செய்யும் நிகழ்ச்சிக்காக திருநாவுக்கரசர் பெருமான் வெள்ளி சப்பரத்தில் மண்வெட்டியுடன் வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்நிகழ்வுகளை காண சங்கரன் கோவிலை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிதம்பரம் அருகே உள்ள நஞ்சை மகத்து வாழ்க்கை கிராமத்தில் ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ காமாட்சியம்மன், ஸ்ரீ சப்த கன்னிகள் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் திருப்பணிகள் சமீபத்தில் துவங்கி நடந்து முடிந்தது. இதையொட்டி இன்று மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கடந்த இரண்டு தினங்களாக அனுக்கை பூஜை, கணபதி ஹோமம், யாகசாலை பூஜைகள் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. இன்று கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு காலையில் இரண்டாம் கால யாகசாலை பூஜை, கோபூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடந்து முடிந்தது. பின்னர் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு விமான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
இதைத் தொடர்ந்து ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ காமாட்சி அம்மன் மற்றும் சப்த கன்னிகளுக்கு தீபாராதனை நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு கிள்ளை தைக்கால் ரஹமத்துல்லா தர்கா சார்பில் அதன் ட்ரஸ்டி சையத் மியான் சஹாப் தலைமையில் இஸ்லாமியர்கள் அம்மனுக்கு பழங்கள், பட்டு உள்ளிட்டவற்றை சீர்வரிசையாக ஊர்வலமாக எடுத்து வந்து கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.